அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். ஊழியர் சேமலாப நிதியத்தின் வட்டி வீதம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்குமே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் காணப்பட்ட ஒன்பது சதவீத வட்டி பதிமூன்று சதவீதமாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். சீரான முறையில் முதலீடுகள் மேற்கொள்ளப்பட்டதை கவனத்தில் கொண்டு அரசாங்கம் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. சுமார் இருபத்தி ஏழு லட்சத்திற்கும் அதிக ஊழியர்களின் சேமலாப நிதியம் இந்த வட்டி வீத அதிகரிப்பின் மூலம் பல நன்மைகளை பெற்றுத்தரும் என்று ராஜாங்க அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான எரிபொருளை கொள்வனவு செய்வதற்கு வேண்டிய டொலர்கள் கையிருப்பில் உள்ளன என மின்சக்தி மற்றும் வலுசக்தி ராஜாங்க அமைச்சர் வி சானக தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். உலக சந்தையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் மற்றும் எரிபொருள் விலைகள் குறித்து ஆய்வு செய்ய தற்போது இரண்டு குழுக்கள் செயற்பட்டு வருகின்றன. அக்குழுக்கள் செய்த ஆய்வுகளால் மில்லியன் டாலர்களை எமக்கு சேமிக்க முடிந்தது. மேலும் கடந்த காலங்களில் எரிபொருள் இறக்குமதியில் கப்பல்களுக்கு தாமத கட்டணம் செலுத்தப்பட்டது. தற்போது அந்த நிலைமையை நாம் மாற்றியமைத்திருக்கின்றோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் பிறப்பு மற்றும் இறப்பு வீதங்களில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் திணைக்களத்தின் சிரேஷ்ட பிரதி பதிவாளர் நாயகம் லக்ஷிகா கனேபல தெரிவித்துள்ளார். அதன்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து இலங்கையில் வருடாந்த பிறப்பு வீதம் குறைவடைந்துள்ளதோடு இறப்பு வீதம் அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு முன்னர் சுமார் மூன்று லட்சத்தி இருபத்தையாயிரமாக இருந்த வருடாந்த பிறப்பு எண்ணிக்கை தற்போது இரண்டு லட்சத்தி எண்பதாயிரமாக குறைந்துள்ளது. அது மாத்திரமின்றி வருடாந்த இறப்பு எண்ணிக்கை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரமாக அதிகரித்துள்ளது. இந்நிலைமை தொடரும் பட்சத்தில் அது நாட்டின் சனத்தொகை பெருக்கத்தை பாதிக்கும் என பதிவாளர் நாயகம் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவுகின்ற மழையுடன் கூடிய காலநிலையின் காரணமாக டெங்கு நோய் தொற்றினால் பாதிப்புக்குள்ளாவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு அறிவித்துள்ளது. அதன்படி இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தோராயிரத்தி ஐம்பத்தி ஐந்து டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. பொதுமக்கள் மேற்கொள்ளும் முறைப்பாடுகளை இணையதளம் ஊடாக பதிவு செய்யும் புதிய திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தவுள்ளதாக போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் பிரகாரம் பொதுமக்கள் இனிவரும் காலங்களில் முறைப்பாடுகளை மேற்கொள்வதற்காக காவல் நிலையங்களை தேடிச் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. இதற்கு பதிலாக இணையதளம் ஊடாக காவல்துறை முறைப்பாடுகளை மேற்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் முறைப்பாடு தொடர்பான மேலதிக விசாரணைக்காக உரிய காவல் நிலையத்தில் உள்ள உத்தியோகத்தர்கள் குழு முறைப்பாட்டாளர் தொடர்பில் தகவல் அறிய அவரது முகவரிக்கு வருகை தருவார்கள் என போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சுகவீனம் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிப்பதற்காக கொண்டு சென்ற சிறுமியொருவர் உயிரிழந்த சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணம் ஆவரங்கால் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த ஐந்து வயதுடைய சிறுமியொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் குறித்த சிறுமி சுகவீனம் காரணமாக அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைகளின் பின்னர் வீடு திரும்பியுள்ளார். இந்த நிலையில் நேற்று அவரின் உடல்நிலை மேலும் மோசமடைந்ததை அடுத்து அவரை அச்சுவேலி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் அவரை வைத்தியசாலையில் அனுமதிப்பதற்காக கொண்டு செல்லும் வழியில் அவர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த சிறுமியின் மரணம் தொடர்பில் அச்சுவேலி காவல்துறை முறைப்பாடொன்றும் பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் பதவி வகிப்பதாக தெரிவித்து பலரும் மோசடி சம்பவங்களில் ஈடுபட்டு வருவதாக ஜனாதிபதி செயலகம் தெரிவித்துள்ளது. முதலீட்டாளர்கள், தொழில் கோரும் இளைஞர்கள் மற்றும் பல்வேறு நாடுகளுக்கு விசா பெற முயற்சிப்பவர்களிடம் அவர்கள் போலி ஆவணங்களை சமர்ப்பித்து நிதி மோசடியில் ஈடுபட்டு வருவதாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இவ்வாறான மோசடியாளர்கள் குறித்து மக்கள் அவதானமாக இருக்குமாறு ஜனாதிபதி ஊடகப் பிரிவு பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. அவ்வாறான செயற்பாடுகள் தொடர்பில் ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் ஜனாதிபதியின் சிரேஷ்ட உதவிச் செயலாளர் பிரசாத் செனரத்தை தொடர்பு கொள்ளுமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சொத்து வரியை அறிமுகப்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய அவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் நாட்டு மக்களுக்கு சுமை ஏற்படாத வகையில் வருமானத்தை அதிகரிக்கும் ஏனைய மூலங்கள் தொடர்பாக கவனம் செலுத்துகின்றோம். இதுவரை நாட்டில் இருபது சதவீதம் நேரடி வரிகளும் எண்பது சதவீத மறைமுக வரிகளும் நடைமுறையில் இருந்தன. நேற்று நேரடி வரியை முப்பது வீதமாகவும் மறைமுக வரியை எழுபது சதவீதமாகவும் மாற்றியிருக்கின்றோம். அப்படியொரு சிக்கலும் உண்டு. அதனால் தான் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சொத்து வரியை அறிமுகப்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். இலங்கையில் மறைக்கப்பட்ட பல சொத்துக்கள் காணப்படுகின்றன. எனவே சொத்து வரியை நடைமுறைப்படுத்துவதனூடாக அவற்றை செயற்திறனாக்க முடியும். எனவே சொத்து வரியை நடைமுறைப்படுத்தி எமது மக்கள் அதனுடையாக பயனடைவார்கள். மக்களுக்கு சுமை ஏற்படும் வகையில் நாம் அதனை செய்ய மாட்டோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வவுனியாவில் கெரோயின் மற்றும் எழுபது போதை மாத்திரைகளுடன் இளைஞர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளார்கள். குறித்த கைது நடவடிக்கையானது வவுனியா தலைமை போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது வவுனியா ஓமந்தை பகுதியில் இளைஞர் ஒருவரின் உடமையில் ஆறு மில்லிகிராம் கெரோயின் போதைப் பொருளும், வவுனியா பூந்தோட்டம் பகுதியில் உள்ள கடையொன்றிலிருந்து எழுபது போதை மாத்திரைகள் மற்றும் கஞ்சா கலந்த மாபாவும் மீட்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இரணைப்பாலை வீதி சிவநகர் பகுதியில் அமைந்துள்ள மரக்காலையில் பணிபுரியும் ஊழியரால் மரக்காலை உரிமையாளர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. குறித்த சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது.
மல்லிகை தீவினை சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடைய வேலுப்பிள்ளை வரதகுமார் எனும் மரக்காலை உரிமையாளரே தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார். மரக்காலை உரிமையாளர் நேற்றைய தினம் குறித்த இளைஞனை இரவு வேளை வேலை செய்யுமாறு கூறியிருந்த நிலையில் இளைஞன் அதனை மறுத்ததை அடுத்து உரிமையாளர் அவரை வெளியேற்றியுள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலை அடுத்து அதிரடியாக செயற்பட்ட புதுக்குடியிருப்பு போலீசார் சிலாவத்தை பகுதியில் வைத்து சந்தேக நபரை கைது செய்துள்ளார்கள். இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இருபத்தெட்டு வயதுடைய மட்டக்களப்பு பகுதியைச் சேர்ந்த இளைஞன் என போலீசார் தெரிவித்துள்ளார்கள். மனநலம் பாதிக்கப்பட்ட நபரொருவர் கத்திரிக்கோளால் குத்தியதில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்றிரவு வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மீராவோடை பகுதியில் வைத்து இடம்பெற்றுள்ளது. எதிர்பாராத நிலையில் நின்ற நபர் மீது மனநலம் பாதிக்கப்பட்டவர் தன்வசம் வைத்திருந்த கத்திரிக்கோளால் திடீரென பாய்ந்து முதுகு பகுதியில் குத்தியுள்ளார். இந்த தாக்குதலில் காயமடைந்த நபர் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் மனநலம் பாதிக்கப்பட்ட நபரை வாழைச்சேனை போலீசார் கைது செய்ய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முகமாலை பகுதியில் கன்னிவெடி அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த அரசு சார்பற்ற நிறுவன ஊழியர்கள் மண்ணில் புதைக்கப்பட்டிருந்த பல மனித எலும்புக்கூடுகளுடன் சீருடையையும் நேற்று கண்டெடுத்துள்ளார்கள். இதுபற்றி இவர்கள் பளை போலீசில் முறைப்பாடு அளித்ததை அடுத்து போலீசார் சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்தி வருகின்றார்கள். கிளிநொச்சி நீதிவான் சம்பவ இடத்துக்கு சென்று பார்வையிட்டதுடன் குறித்த இடத்தில் மேலதிக அகழ்வு பணிகளை திங்கட்கிழமை மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டுள்ளார். அண்மையில் மின்னேரியா கிரித்தலையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த பதினேழு வயது சிறுமி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். சிறுமி படுகாயமடைந்து புலனறுவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவலை அடுத்து மின்னேரியா போலீசார் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். சிறுமி தனது குடும்ப உறுப்பினர்களுடன் உறவினர் வீட்டுக்கு சென்றிருந்த வேளையில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. குறித்த சிறுமியின் முன்னாள் காதலனே துப்பாக்கி பிரயோகத்தை நடத்தியதாக தெரியவந்துள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் செல்லும் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு இரண்டாம் தேதி வரை போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். வீடொன்றில் வைத்து விபச்சார விடுதி நடத்தி வந்த குற்றச்சாட்டில் தாய் மகள் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. கண்டி கந்தானை பகுதியில் விபச்சார விடுதியை நடத்தி வந்த மகள் முகாமையாளராகவும் தாய் காசாளராகவும் செயற்பட்டதாக போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. குறித்த விபச்சார விடுதி தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கமைய இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.